வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த பூமி 57 சென்ட்டு தார் ரோடு பேஸ்லேயே விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கிரிச்சிபாளையம் வில்லேஜில் தான் நீங்கள் பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த பூமிங்க. 57 சென்ட்டுங்க. பாருங்கள், பல்லடத்துலேருந்து 10 கிலோமீட்டர், கள்ளக்கிணறுலேருந்து 3.5 கிலோமீட்டர். அதாவது பல்லடத்துலேருந்து 10 நிமிஷத்தில் ட்ராவல் பண்ண முடியும். அரை ஏக்கராங்க. இந்த பூமி சுற்றிலுமே தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நல்ல அருமையான ஏரியாங்க. 57 சென்ட்டுக்குமே கல்லுக்கால் போட்டு, டைமண்ட் வலை போட்டு, கேட்டு போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இப்போது தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. இந்த பூமி விவசாய கிரயத்தில் வருங்க. உங்களுக்கு கிரைய செலவு குறைவாக இருக்குது. பாருங்கள், சுற்றிலுமே தென்னந்தோப்பு, அருமையான செம்மண்ணுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப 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 குறைஞ்ச விலைங்க. பூமியில் எந்த ஒரு மைனஸுமே கிடையாதுங்க. இந்த லைன் போகிறது, டவர் போகிறது, கம்பி போகிறது, இந்த குளம், குட்டை, மரம், மட்டை இந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. அருமையான பூமிங்க. பேப்பர்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்குதுங்க. லீகல் பார்த்து ரெடியாக இருக்குது. நீங்களும் லீகல் பார்த்துக்கலாம். ஒரு சென்ட்டின் விலை 1.25 லட்ச ரூபா சொன்னாங்க. அதுலேருந்து குறைச்சி 1 லட்ச ரூபா, அதுலேருந்து ஒரு 1000 ரூபா கம்மி பண்ணிக்கலாம். ஃபைனல் ரேட் 99,000 ஒரு சென்ட்டின் விலை. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். SAMI REALESTATE. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி.